ராமேஸ்வரம் ஒரு சின்ன கடற்கரையூர். அந்த ஊரில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு சிறுவன் அப்துல் கலாம். அவர் அப்பா ஒரு படகு ஓட்டுநர். அம்மா வீட்டிலேயே இருந்து குடும்பத்தை நடத்துபவர். பணமில்லை, வசதி இல்லை, ஆனா கனவுகள் மட்டும் பெரியதாக இருந்தது. கலாம் சிறுவயதில் பள்ளிக்கு போகும் முன் நியூஸ் பேப்பர் விற்றார். மழை, வெயில், பசி எதுவும் அவரை நிறுத்தவில்லை. ஏன் தெரியுமா? ஒரு நாள் நான் பெரியவனாக வேண்டும் என்ற எண்ணம். கலாம் ஒரு நாள் கனவு கண்டார், விமான பைலட்டாக வேண்டும். அதற்காக கடுமையாக முயற்சி செய்தார். ஏர்ஃபோர்ஸ் செலெக்ஷன், நூற்றுக்கணக்கான மாணவர்கள். ரிசல்ட் வந்தது. கலாம் தேர்ச்சி பெறவில்லை. அவர் அந்த நாளை இப்படி சொன்னார்: அது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஏமாற்றம். அந்த இரவு அவர் கண்ணீர் விட்டார். நம்பிக்கை சற்றே உடைந்தது. ஆனா அந்த தோல்வி அவரை உடைக்கவில்லை. அவர் ரிஷிகேஷ் சென்றார். ஒரு சுவாமியை சந்தித்தார். சுவாமி சொன்னார், உன் கனவு உன்னை விட்டு போகவில்லை, அது வேறு ரூபத்தில் உன்னை தேடுகிறது. அந்த வார்த்தை கலாமின் வாழ்க்கையை மாற்றியது. நான் பைலட் ஆகவில்லை, ஆனா விமானங்களை உருவாக்கலாம். ISRO space scientist, rocket launch project, முதல் லான்ச் ஃபெயிலியர். முழு நாடும் டிவியில் தோல்வி செய்தி. நாட்டின் முன் அவமானம். அந்த பிரஸ் மீட்டுக்கு கலாமை அனுப்பவில்லை. அவர் தலைமை அதிகாரி வந்து சொன்னார், இந்த தோல்விக்கு நான் பொறுப்பு. அந்த ஒரு விஷயம் கலாமின் மனதில் ஆழமாக பதிந்தது. அதே குழு, அதே கலாம், அதே கனவு. மீண்டும் லான்ச், சக்சஸ். இந்த முறை பிரஸ் மீட்டுக்கு கலாமை அழைத்தார்கள். அவர் சொன்னார், இந்த வெற்றிக்கு என் குழுதான் காரணம். அங்கேதான் ஒரு உண்மையான தலைவன் உருவானார். உச்ச வெற்றி. அதே Abdul Kalam, Missile Man of India, இந்தியாவின் ஜனாதிபதி, கோடிக்கணக்கான மாணவர்களுக்கு வழிகாட்டி. ஆனா அவர் சொன்ன ஒரு விஷயம் முக்கியம்: Failure will never overtake me if my determination to succeed is strong enough. இன்று நீ தோல்வி அடைந்திருக்கலாம், உன்னை யாரோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்கலாம். ஆனா நினைத்துக்கோ, அப்துல் கலாம் கூட பைலட்டாக முடியாதவர்தான். ஆனா நாட்டையே பறக்க வைத்தார். தோல்வி முடிவு இல்லை, அது ஒரு திருப்புமுனை.